ஒரு ஓவியர் 100 சிவாஜி கணேசன் புகைப்படங்களை வெட்டி ஒட்டி ஒரு எம்ஜிஆர் உருவத்தை உருவாக்கினார். அந்த படம் அன்றைய குமுதம் வார இதழில் பிரசுரமானது. ஒரு எம்ஜிஆருக்கு 100 சிவாஜி சமம் என்கிற கருத்தின் அடிப்படையில் அந்த படம் உருவாக்கப்பட்டது. மக்கள் திலகம் எம்ஜிஆர் ரசிகர்களிடையே பெருத்த ஆதரவையும் அதே சமயத்தில் சிவாஜி கணேசன் ரசிகர்களிடையே கடும் எதிர்ப்பையும் இந்த படம் ஏற்படுத்தியது. இந்த படத்தை உருவாக்கிய ஓவியரை நேரில் அழைத்து மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்கள் கண்டனம் தெரிவித்தார். மக்கள் திலகம் எம்ஜிஆர் படங்களில் உதவி இயக்குநராக பணியாற்றி மக்கள் திலகத்திடமே தங்கியிருந்த இடிச்சபள்ளி செல்வராஜ் என்பவரின் தம்பிதான் இந்த ஓவியர். இடிச்சபள்ளி செல்வராஜ் பல படங்களில் நகைச்சுவை நடிகராக நடித்திருக்கிறார். 100 சிவாஜி கணேசன் புகைப்படங்களை வைத்து ஒரு எம்ஜிஆர் புகைப்படத்தை உருவாக்கிய அந்த ஓவியர் பேர் என்ன தெரியுமா? அவர்தான் பாண்டு. எம்ஜிஆர் அவர்கள் புதிதாக அதிமுகவை துவங்கிய போது அதிமுகவிற்கான கொடியை வடிவமைத்தவரும் இந்த நகைச்சுவை நடிகர் பாண்டுதான்.